கடந்த நவம்பர் மாதம் நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமண நிகழ்வு Nayanthara beyond the fairy tale என்ற பெயரில் ஆவணப்படமாக வெளியானது. அதற்கு முன்பு இந்த ஆவணப்படத்திற்கான ட்ரெய்லர் வெளியானது. அதில் தனுஷ் தயாரித்த நானும் ரவுடிதான் திரைப்படத்தின் படப்பிடிப்பு தளத்தில் எடுக்கப்பட்ட ஒரு காட்சி இடம்பெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த காட்சியை தனது அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியதாக தனுஷ் ரூபாய் 10 கோடி நஷ்டஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதன்பின் நயன்தாரா தனுஷை குறித்து மிகவும் காட்டமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தனுஷும் ஒரு அறிக்கை வெளியிட சமூக வலைத்தளம் பரபரப்புக்குள்ளானது. இந்த நிலையில் சமீபத்தில் நடந்த kubera திரைப்படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் தனுஷ் பேசியபோது இயக்குனர் சேகர் கம்முலாவை பற்றி விசாரித்த போது அவர் பயங்கரமான இயக்குனர் என கூறினார்கள். ஆனால் அவரை நம்பி போனதற்கு திருப்பதி அடிவாரத்தில் உச்சி வெயிலில் நடு ரோட்டில் பிச்சை எடுக்க வைத்துவிட்டார் என நகைச்சுவையாக கூறினார். அதனைத் தொடர்ந்து மேலும் பேசிய தனுஷ், ஆனால் அப்படி கையேந்தி பிச்சை எடுக்கும்போது தெரிந்தது நாம் ஓடுகிற ஓட்டம் எல்லாம் அர்த்தமில்லாதது என்று. இங்கே அவ்வளவு போட்டி, அவ்வளவு பொறாமை. முன்பெல்லாம் நாம் பெரிய ஆளாக ஆக வேண்டும் என உழைப்போம். நம்ம நல்ல பெயரை சம்பாதிக்க வேண்டும் என உழைப்போம். ஆனால் இப்போதெல்லாம் அடுத்தவர் உழைப்பை எப்படி கெடுப்பது, அடுத்தவன் பெயரை எப்படி கெடுப்பது என்றுதான் உழைக்கிறார்கள். அதுபோன்ற ஆட்கள் ஒருவாட்டி கை நீட்டி பாருங்கள். சாப்பிடுகிற ஒரு வேளை சோற்றுக்கு எவ்வளவு நன்றியோடு இருக்க வேண்டும் என்பது புரியும் என கூறியிருந்தார். இவரின் பேச்சு இணையத்தில் viral ஆகி வரும் நிலையில் dhanush நயன்தாராவை தாக்குகிறார் என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். kubera திரைப்படத்தில் dhanush பிச்சை எடுப்பது போன்ற கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.